வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மருமகளும் ஒய்ஃபும் கோயில் வருவாங்க. நாம் என்ன பண்ணுறது, சும்மா தான் இருக்கோம். எஸ்கார்டு அவங்க வந்து வெள்ளிக்கிழமைனா ஃபுல் டே சாப்பிட மாட்டாங்க. மருமகன் விரதம் இருந்துருவாங்க. ஃபுல் டே விரதம் இருந்துட்டு சாயங்காலம் சாமியை பார்த்துட்டு பூஜை பண்ணி தான் போய் சாப்பிடுவாங்க. அவங்களுடைய அது வெள்ளிக்கிழமை விரதம்வாங்க இல்லையா, அது. இன்னைக்கு கோயிலில் கூட்டம் இருக்கா? ஓரளவுக்கு இல்லை, இருக்குது. ஆனால் வந்துட்டு இருக்காங்க. ஃபுல் கல்டமை மா குமார் தூ பனியாஸ்மாய் பூ வாங்கிட்டு இருக்காங்க. அம்மா ஒரு இன்னைக்கு கோயிலில் கொஞ்சம் கூட்டம். பௌர்ணமியா இன்னைக்கு சாமி? பௌர்ணமியா இன்னைக்கு? பௌர்ணமியா? இல்லை இல்லை, நேற்று பௌர்ணமி. இந்த கோயிலில் கூட்டம் இருக்கு கொஞ்சம். வெள்ளிக்கிழமை ஆனால் கோயில் வந்துடுறது ஒரு சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது இல்லையா? நெக்ஸ்ட்டு வீட்டில் போய் தம்பிக்கு டிஃபன் கொடுக்கணும். மணிக்கு ஏழரை கிட்ட ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டேன். கொஞ்சம் வீட்டில் சோறு இருந்துச்சு, கடன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏழு மணிக்குள்ளே சாப்பிடணும் இல்லையா, சாப்பிட்டேன். இதோட நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கோ பத்து மணிக்கோ தான் சாப்பிடுவேன். அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த அந்த டயட் ஃபாலோ பண்ணுறது நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம். ரொட்டீனாக பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு.
தயாத்திகா
நான் காயத்ரி கூப்பிட்றேன்.
இந்த
வணக்கம் சொன்னியா? யார் கொடுத்தது அது?
வாசு
எந்த வாசு?
தொக்க ஃபொண்ட வாசு ஆ ஐ
ஸ்ரீலங்காலேருந்து வந்தார, உன்னை பார்க்க வந்த அவர் தானே கொடுத்தாரு. நல்லா இருக்குல்ல, thanks சொல்லு.
தெகு வாசு.
அவர் பேர் பா. கையில் கீழே கை ஊன்னு அப்படியே ஒதுக்கிடுச்சு. வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொல்லு. ஆ சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அப்பாப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி
ஆ ஆ
நாளைக்கு இஞ்சி காப்பி இன்னைக்கு
ஆ
நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் மிளகு வெங்காயம்.
ம் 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 வெங்காயம் சாப்பிடுவாங்க.
ஆ
வெங்காயம் என்ன சாப்பிடுவாங்களா? தக்காளி சாப்பிடுவாங்க.
தக்காளி பொட்டோட்டோ பொடி கொத்தமல்லி கொஞ்சம்
ம் கொத்தமல்லி சாப்பாடு சேர்த்துப்பாங்க. தனியாக சொன்னால் லவ் பேடா நான் சாப்பிட்றதுக்கு கொத்தமல்லி சாப்பிட்றது ரசத்தில் ஊற்றுவாங்களா?
பிச்சா பிச்சா ரசம் ரசம் போடு.
ரசத்தில் கொத்தமல்லி. ஆ கொத்தமல்லி. கருவேப்பிலை எதில் போடுவாங்க?
ரசம்
முருங்காய்,
சாம்பார் முக்கா கத்திரிக்காய் சாம்பார்
கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
அஞ்சு
அம்டின்னா தமிழ் என்னது சொல்லு?
கொழுப்பு கொழுப்பு போடு கொழுப்பு கொழுப்பு
கொலப்பு. கொலப்புல போடணும். கொலப்பு கொலப்பு. ஆ சரி, குழம்பு. நான் நான் தப்பாக சொல்கிறேன், அவன் தான் கரெக்டாக சொல்கிறான். குழம்பு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு கொடுத்துட்டியா? ஆ
இந்தாங்க தொன்னுங்க வாங்க வாங்க தொன்னுங்க பா பா இச்சிக்கா பா பா இச்சிக்கா பா தந்தி தந்தி தொன்னுங்க செவன தொன்னுங்க
ம் உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும்.
உன்னை தந்தியே தையே
ஆ சாமி உங்களுக்கு ஆ எல்லாம் சாமி கொடுத்து சாப்பிட்றான்.
சாமி தொன்னுங்க.
நான் கூட சில நேரத்தில் சாமி கொடுக்காம தான் சாப்பிடுவேன். இவ்வளோ பக்தி இருக்குது, இருந்தாலும் கடவுள் கண்ணை திறந்தா நல்லாயிருக்கும்.
ஐயா அக்கா நான் வண்டின்னா பெண்ணா வண்டி
ஆ காயத்ரி அக்கா அவங்க கார் பேர் நான் கேட்குறா போல. ம் அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆட்டல
பர்த்டே பர்த்டே விஷஸ் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. இருங்க நான் பார்த்து சொல்லிடுறேன், மறந்துட்டேன், சாரி. அவங்க பர்த்டே விஷஸ் கேட்டிருந்தாங்க. ஹத்யா நாலு வயசு அந்த குழந்தைக்கு, இன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே. ஹத்யா சொல்லு ஹாப்பி பர்த்டே.
ஆச்சா ஆப்பேடே
அப்புறம் வந்து தெனுஜன் ஹரிஸ், தெனு ஜன் ஹரிஸ், அவர் பதினேழு வயசு ஆகுது.
ம் தொன்னு ஜன் ஆறு
நாளைக்கு பர்த்டே அவருக்கு. Advance happy birthday. Okay, நான் மறந்துடுவேன் அதான் சொல்லிட்டேம்மா.
ம்.
எனக்கு பேர் சரியாக படிக்க வரல, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பேர் எனக்கு. ஹத்யா நாலு வயசு, தெனுஜன் ஹாரிஸ் பதினேழு வயசு, அவருக்கு நாளைக்கு பர்த்டே. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் உங்களுக்கு. பழைய கமெண்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Okay, thank you.
அப்பா.
Kaka pala to no dapa.
நான் தான் தலை போகிறேன். ஓகே, ஹாப்பி பர்த்டே. நல்லா இருக்க சொன்னவங்க, நல்லா இருக்கு. ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இருங்க, நல்லா இரு.
நாளைக்கு.
ஆ right, okay okay. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலில் ஒரே கூட்டம் ஆயிடுச்சு, காலியாக தான் இருந்துச்சு. புளி சாதம் கொடுத்துருந்தாங்க. சரி வாங்கலான்னு பார்த்தா சரியான கூட்டம், லைன் நிறைய வந்துருச்சு.
கூட்டம் கூட்டம் ஆயிடுச்சு.
குழந்தை வேறு அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ கூட்டின்னு வந்துட்டோம். இல்லாட்டி அந்த கோயிலில் தர புளி சாதம்லாம் பிரமாதமாக இருக்கும். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நாங்கள் பிரசாதம் கொடுத்தோம். எங்கள் மருமக வேண்டின்னு இருந்தாங்க. சக்கரை பொங்கல் வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்தோம். இப்போ வந்து புளியோரை தரதை பார்த்தாங்க என் மருமக. அவங்க சொல்லிட்டாங்க, அப்பா நானும் வேண்டின்னு இருக்கேன்ப்பா புளியோரை தரணுன்ட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அது எப்போ தெரில, டைம் கிடச்சா அது புளியோரை தர வேண்டியது தான். இந்த வெள்ளிக்கிழமை கோயில் போகிறோம். வெள்ளிக்கிழமைனா மருமக சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருந்துருவாங்க. விரதம் இருந்துட்டு காலையில் மத்தியானம் சாயங்காலம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சாமியை பார்த்துட்டு வந்தால் வீட்டில் தோசை ஏதாவது சுட்டு சாப்பிடுவாங்க.
கை காண
விரதம்,
மேடமை காண.
விரதம் விரதம். கடவுள் பக்தி ஜாஸ்தி என் மருமகளுக்கு. எங்கள் ஒய்ஃபுக்கு பயங்கர ஜாஸ்தி. அதாவது யார் ரொம்ப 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 கடவுளை கும்பிட்றாங்களோ அவங்கள தான் சோதனை அதிகம் இருக்குன்னுவாங்க. கெட்டவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி கொடுப்பாரு, ஆனால் கை விட்டுருவார். நல்லவங்களுக்கு சோதனை தருவார், ஆனால் கைவிட மாட்டார்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. கெட்டவங்களுக்கு ஏன் அள்ளி கொடுக்கணும்? அந்த அள்ளி கொடுக்கறதுக்கு நல்லவங்களுக்கு கிள்ளினா கொடுக்கக்கூடாதா? எனக்கு அதான் கடவுள்கிட்ட அதான் கேட்பேன்.
Kam
கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பா, கை விட்டுருவேன். கொடுத்து நீ கை விட்டானா விடாட்டியானா அவங்க காசு வச்சு நிம்மதியாக இருக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
apa mana? Apala batam warad.
ம் சரி, ஓகே. ஒரு குட்டி கதை. ஒரு தங்க கூண்டில் ஒரு கிளி இருந்துச்சான். சொல்ல மாட்டான் கதையை, சொல்ல மாட்டான். இருங்க இருங்க, அடிக்கடி மெசேஜே ஃபோனை வருது. சரி, அந்த கதையை நாளைக்கு சொல்கிறேன்.
Parba kaya ke dai.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண, சாப்பிட்டு வர சொல்லு.
Win win.
Gayatri அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவனுக்கு காயத்ரி அக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்தாங்க இங்கே ஒரு வாட்டி சூர்யா பார்க்குறதுக்கு. அதுலேருந்து மறுபடியும் எப்போ வரான்னு கேட்டுருக்கான். காயத்ரி அக்கா மேலே இவ்வளோ ஆசையாக இருக்கிறோம், பிறந்தவங்க வந்து பார்த்தா இவ்வளோ சந்தோஷம்.
Nda ka.
சரி விடுங்க.
Kaya ceka nda.
ஆ Gayatri அக்கா ஆ
Pai poda kanamai.
good night,
Kunanai. Ayo do do. Ayo do do. பொத்து பொத்து முண்டு போ. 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 பொத்து பொத்து முண்டு போ.
good night.
ஒன்று நாய. ஐயோ டோ டோ. கப்பா கப்பா கப்.